அருட்கொடை என்னும் அன்பு கொடையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு மிகுந்த வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 369வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 370வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயி பேசிய நச்சு மொழிகளின் தன்மை. பாடல் எண் 370. கூனலினால் சொல்லி வைத்த கூனல் சொல் மொழி அவையே, ஊனமில்லா மனத்தினையும் ஊனம் செய் உளி அவையே, சேனையையும் நடுங்க வைக்கும் சீரு நாக விழி அவையே, ஈனமென்றே கொல்லுதற்கே இறங்கு மின்னல் வழி அவையே. இதுவே அந்த 370வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கூனலினால் சொல்லி வைத்த கூனல் சொல் மொழி அவையே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தயரத மன்னனிடம் கைகேயியானவள் வரங்களாக கேட்ட அந்த உயிர்கொல்லி போன்ற வார்த்தைகள் யாவும் மந்தரை என்னும் கூனல் மிகுந்த உள்ளத்தினையும் முதுகினையும் உடைய கொடியவளானவள் கைகேயியிடம் போதனைகளாக சொல்லிய வார்த்தைகளே ஆகும். ஊனமில்லா மனத்தினையும் ஊனம் செய் உளி அவையே. அவ்வார்த்தைகள் யாவும் மனத்தளவில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாதவரையும் கூட ஊனம் என்னும் குறைபாட்டினை உள்ளத்தளவில் அடைய வைக்கும் தன்மை படைத்தவை. நல்ல மரப்பலகைகளையும் உளியால் சேதப்படுத்துவதன் மூலம் குறைபாடு உடையதாக ஆக்க உளியானது பயன்படுவது போலவே மந்தரையின் வார்த்தைகளும் கைகேயியின் நல்ல மனத்தினை ஊனப்படுத்தும் கேடுகெட்ட உளியாகவே ஆகி போனது. சேனையையும் நடுங்க வைக்கும் சீரு நாக விழி அவையே. பாம்பினை கண்டால் எந்த ஒரு பெரிய படையுமே நடுங்கும் என்பது உலகம் அறிந்த உண்மை. அவ்வாறு மிக பெரும் சேனையின் முன்னால் வந்து நின்று நாகம் ஒன்று தனது விழிகளால் அப்பெரும் படையினை பார்த்து சீறி நிற்பது போன்று அச்சத்தை ஏற்படுத்தும் சொற்களே அந்த மந்தரையானவள் கைகேயிடம் கூறிய கொடிய போதனை மொழிகள்.
ஈனமென்றே கொல்லுதற்கே இறங்கும் மின்னல் வழியவையே. அது மட்டுமன்றி உயிர்கள் யாவற்றையும் மிகவும் இழிந்தவை போல எண்ணிக்கொண்டு அவற்றை எரித்து கொல்லுவதற்காகவே வானில் இருந்து நிலம் நோக்கி இறங்கி வரும் மின்னலின் பாதையானது தனது வழியில் இருக்கும் உயிர்கள் உட்பட அனைத்தையும் எரித்து அழித்து விடுவதைப் போன்றே மந்தரையின் போதனைகளும் அதை ஏற்று நடக்கும் அனைவரையும் அழித்து விடும் தன்மை படைத்ததாக இருந்தது. இதுவே இந்த 370வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 371வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.